ஹாய் நண்பர்களே, இது நம்ம அந்த வெட் கிரைண்டரோட ரெண்டாவது வீடியோ. இந்த ரெண்டாவது வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம பெல்ட்டு வாங்கியாச்சு. அந்த பெல்ட்டு வாங்கி இந்த மோட்டர் கூட எப்படி நம்ம ஃபிட் பண்ணுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த மோட்டரோட புள்ளியில் வந்து நம்ம இந்த பெல்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இதில் வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணி நம்ம இது பண்ணணும், ஃபிட் பண்ணணும். அதுவும் இல்லாமல் கீழே ரெண்டு போல்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த பெல்ட் வந்து லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு போல்ட் இருக்குது. அந்த போல்ட்டை நீங்கள் உள்ளே போட்டுட்டு
மேலே நட்டு போட்டு
நீங்கள் டைட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் லூஸாக அது போட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த பெல்ட்டு டைட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு போல்ட்டு போடுறோம். போல்ட்டு போட்டு நட்டு போட்டு நம்ம டைட் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் ஹேண்ட் டைட்டு, நீங்கள் இந்த போல்ட்டை வந்து ஒரு ஹேண்ட் டைட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து இது பண்ணிடணும். அப்புறம் நீங்கள் பெல்ட்டு கொஞ்சம் இழுத்துட்டு நீங்கள் டைட் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் ஒரு ஹேண்ட் டைட் வச்சு நான் பார்க்குறேன், பெல்ட் எங்கேயாவது முட்டு தான் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். பாருங்கள் எந்த இடத்துல வைக்கிறேன்னு. அதோட கேப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இதாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு சுற்று நீங்கள் சுற்றி விடணும். சுற்றி விட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த பெல்ட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 23க்கு 50. நான் என்ன பண்ணிட்டேன்னா, 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பெல்ட்டு வாங்கியிருந்தேன். அந்த பெல்ட்டு வாங்கினது சைஸ் தப்பாயிடுச்சு. நான் 23க்கு 30 வாங்கிட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக போச்சு. அதனால் இப்போ மறுபடியும் சேஞ்ச் பண்ணிவிட்டு 23க்கு 50 எனக்கு கொஞ்சம் கரெக்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் 23க்கு 50 சைஸ்ன்னு வாங்கி இது பண்ணிட்டேன், ஃபிட் பண்ணுறேன். பாருங்கள், இப்போது நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஹேண்ட் டைட் பண்ணிவிட்டு கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு நம்ம சுற்றி சுற்றி விடுறோம். பாருங்கள், இந்த ரெண்டு சைடு முட்டு தானே பார்க்கணும். இப்போ நீங்கள் இங்கே சுற்றுறது மட்டும் இல்லைங்க, அந்த எங்கேயாவது முட்டு தான் கரெக்டாக இதாகுதா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணால் மட்டும்தான் அது எனக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் அந்த பெல்ட்டோட டென்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கா, ஓரளவு நமக்கு லூஸாக இருக்கணும். ரொம்ப நீங்கள் டைட் வச்சிட்டிங்கன்னா அது ரொம்ப இதாக இருக்கும். அதனால் நீங்கள் ஓரளவு நீங்கள் டைட் வச்சிங்கன்னா போதும். இது எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஒரு ஹேண்ட் டைட் மாதிரி தான். ஹேண்ட் டைட் மாதிரி நம்ம வச்சா மட்டும் இது போதும். நான் சுற்றி விட்டு பார்க்குறேன் எப்படி சுற்றுது, எங்கேயாவது முட்டுதான்னு பாருங்கள். கையில் இந்த சைடும் பார்த்துட்டேன், அந்த சைடும் பார்த்துட்டேன், எந்த சைடும் முட்டலை. ஓகே, ரைட்டு, சுற்றிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, பார்ப்போங்க. இந்த இப்போ நம்ம சுவிட்சு போட்டு நம்ம எப்படி இது ஓடுதா என்னன்னு பார்ப்போம். நான் இப்போ வந்து ப்ளக்இன் பண்ணுறேன். ப்ளக்இன் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த இதில் நான் சுவிட்சிங் பண்ணுறேன். ஓடுது. பர்ஃபெக்ட்டுங்க, சூப்பர், ரன் பண்ணியாச்சு. இப்போது நமக்கு ரன் பண்ணும்போது ஏதாவது முட்டுது உறையுது, சரி ஏதாவது ஆட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பேரிங் கீரிங் போயிருக்கான்னு எதுவும் போகலை. பேரிங் பர்ஃபெக்டாக இருக்குது. பெல்ட்டும் ரெண்டு சைடும் பார்த்துட்டேன். ரெண்டு சைடு எங்கேயும் முட்டுற மாதிரி தெரியல. ஆனால் ஒரு சைடு வந்து இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி பார்ப்போம். இப்போது நல்லாவும் சுற்றுது. ஆனால் கரெக்டாக அந்த இதுவும் கரெக்டாக இருக்குது. நம்ம ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டைம் ஹேண்ட் டைட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து கரெக்ட் பண்ணோம்னா சரியாயிரும் உங்களுக்கு.
நல்லா பர்ஃபெக்டாக முடிஞ்சிருச்சு. எப்படியோ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ப்ளக்கின் கழட்டி விட்டுட்டு நம்ம ஹேண்ட் டைட்டை வந்து நம்ம பண்ண போகிறோம். ஹேண்ட் டைட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கொஞ்சம் இந்த சைடு இழுத்த மாதிரி இருந்துச்சுல்ல, அந்த மறுபடியும் நம்ம இந்த சைடு கொஞ்சம் இழுத்துட்டு நம்ம மோட்டர் ரன் பண்ணி பார்க்குறோம். பர்ஃபெக்ட்டுங்க, சூப்பர், பர்ஃபெக்டாக இதாகிடுச்சுங்க, செட் ஆகிடுச்சு. சூப்பர் சூப்பருங்க. இப்போது நம்ம சுற்றுறதும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு அந்த மோட்டரும் கரெக்டாக இருக்குது. இப்போது பர்ஃபெக்டாகவும் சுற்றுது. சூப்பருங்க. நம்ம எப்படியோ கிடச்ச நம்ம பெல்ட்டு கிடச்சிருச்சு, கரெக்டான சைஸு கிடச்சிருச்சு. இனி நம்ம டாப்பை போட்டு நம்ம இது க்ளோஸ் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த டாப் எடுத்தாச்சுங்க. இந்த டாப்பை பாருங்கள், கரெக்டாக வச்சு அந்த காடியில் இது பண்ணணும். காடியில் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆன் ஆஃப் சுவிட்ச் ஒன்று இருக்கும் பாருங்கள். அந்த ஆன் ஆஃப் சுவிட்ச் தாங்க மெயினு. அந்த ஆன் ஆஃப் சுவிட்சை கரெக்டாக அந்த இதில் ஃபிட் பண்ணணும். ஃபஸ்ட்டு அதோட மேலே இருக்கிற அந்த நட்டு நீங்கள் எடுத்துட்டு இந்த ஆன் ஆஃப் சுவிட்சை நீங்கள் உள்ளே வச்சுட்டு அதோட மூடி இருக்குது பாருங்கள் இந்த மேலே, அதை ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே போட்டுருங்க. இந்த இதையை போய் ப்ளக்இன் பண்ணுங்கள். அது போய் கரெக்டாக செட் ஆயிரும். செட் ஆகிட்டு உங்களுக்கு 2 ஸ்க்ரூ இருக்கும் உங்களுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டில். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இது பண்ணுறதுக்கு. டைட் பண்ணும்போது கொஞ்சம் இடைஞ்சலாகவே இருக்கும். மோட்டர் ஒரு பக்கம் இழுக்கும், கை ஒரு பக்கம் இழுக்கும், மேலே இது வேறு பிடிச்சிக்கணும். ரொம்ப ரிஸ்கியாக தான் இருந்துச்சு. நம்ம இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு அது ரெண்டையும் டைட் பண்ணிக்கிறோம். நம்ம கரெக்டாக ஸ்க்ரூ ட்ரைவர் முதல் கொண்டு கழட்டுருச்சுங்க. மறுபடியும் அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் மாட்டுவோம், மாட்டிட்டு இது பண்ணுவோம். ஒரு சைடு வேறு மோட்டர் இழுக்குதுங்க, ஒரு சைடு வேறு கையை பிடிச்சிக்குது, ரெண்டையும் ஒரு பக்கம் சுவிட்ச் வேறு விழுகுது. ரெண்டையும் ஹேண்டில் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரூவை எடுப்போம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்க்ரூ ட்ரைவரில் அந்த பின்னை மாட்டிடலாம். மாட்டிட்டு இப்போது ஸ்க்ரூவை நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மேக்னெட் தடவுனிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்க்ரூ ஒட்டிடும், கீழே விழாமல் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மேக்னெட் இருந்துச்சுன்னா அதோட பேக் சைடில் நீங்கள் கொஞ்சம் தடவிட்டிங்கன்னா அந்த ஸ்க்ரூ உங்களுக்கு கீழே விழாது எப்பொழுதுமே. அது ஒரு ட்ரிக் இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு சைடும் correct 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 கரெக்டுன்னு நம்ம டைட் பண்ணியாச்சுங்க. நல்லாவே டைட் பண்ணிட்டோம். ஓகேங்க, பர்ஃபெக்ட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த அப்படியே மூடி எடுத்து நம்ம மூட வேண்டியது தான். எங்காவது ஒயர் கீர் இடிக்குதா, கரெக்டாக அந்த பெல்ட்டில் ஏதாவது டச் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு கரெக்டாக ஃபிட் பண்ணி எல்லாம் 3 சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அமுத்தி விட்டுருங்க. அமுத்தி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதோட போல்ட்டெல்லாம் உள்ள தூக்கி போடுறோம். சரிங்களா? அதோட இதெல்லாம் போட்டுட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போடுறோம்.
போல்டெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு இதுலேயும் கரெக்டாக பர்ஃபெக்டாக உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா எல்லா சைடும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட் வச்சுருங்க. நல்லா டைட் வச்சா தான் உங்களுக்கு அது ஓப்பன் ஆகாத மாதிரி இருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு சைடு ஓப்பன் ஆகி ஒரு சைடு க்ளோஸ் ஆகி இதாக இருக்கும். ஃபுல்லாக நல்லா நம்ம கிருட்டு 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 நல்லா டைட் வச்சிடலாங்க. அதுதான் நமக்கு முக்கியம். அம்மாடி என்ன வேலைங்க, போட்டு பெட்டை நவுத்திடுச்சு இன்றைக்கி. 3 சைடு 1 2 3 4 5. ஒப்பா சாமி முடியல. அப்படி இப்போது போட்டாச்சுங்க. எல்லா வேலையும் முடியல இன்றைக்கி. இதுக்கு மேலே வந்து ஒரு லப்பர் புஷ் இருக்கும். அந்த லப்பர் புஷ்ஷை நீங்கள் மேலாப்பில் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், அது கரெக்டாக இதாயிரும். இந்த லப்பர் புஷ்ஷு போட்டுருங்க. இப்போ நம்ம போட்டுட்டு ஒரு டைம் வந்து நம்ம ரன் பண்ணி பார்ப்போம், எப்படி மறுபடியும் உள்ளே எங்காவது பிளாஸ்டிக் இது எதாவது முட்டுதா, எப்படி பர்ஃபெக்டாக சுற்றுதா அப்படின்னு சொல்லிட்டு ரன் பண்ணி பார்க்குறோம். பர்ஃபெக்ட்டுங்க, சூப்பர், பர்ஃபெக்டாக சுற்றுது. இதுவும் கரெக்டாக உங்களுக்கு எந்த விதமான சவுண்டு இல்லை, எந்த இதுவும் இல்லை, பர்ஃபெக்டாக சுற்றுது. பர்ஃபெக்டான பெல்ட்டுங்க நமக்கு மேட்ச் ஆயிடுச்சு. இனி நம்ம மேலே வந்து உங்களுக்கு கல்லை போட்டு நம்ம டெஸ்ட் பண்ணிட வேண்டியதான். கல் போட்டாச்சுங்க. கல் போட்டு ஒரு சுற்று நீங்கள் சுற்றி பாருங்கள், உங்களுக்கு அந்த எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் மாவு அரைச்சி பாருங்கள். உங்களுக்கு முதல் மாதிரி வந்து மாவு கரெக்டாக அரையுதா இல்லை வந்து இதாக இருக்கான்னு பாருங்கள். அதுவும் இல்லாமல் பாருங்கள், இந்த கல் வந்து நீங்கள் லூஸாக இருக்குன்னு நினைப்பீங்க. இது லூஸ் இல்லைங்க. உங்களுக்கு அந்த சுற்றும் போது மாவு ஃப்ளெக்சிபிளாக வந்து உங்களுக்கு அரைப்படணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இது லூஸ் இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது என்னடா நட்டு லூஸாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. சுற்றும் போது பாருங்களேன், ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், நீங்கள் சுற்றும் போது பாருங்கள் ஏதோ வாப்ளிங் ஆகுற மாதிரி இருக்கும். ஏன்னா அதோட டிசைன் அப்படி. நல்லா நம்ம பாருங்கள், இந்த சைடு ஓப்பனாக இருக்குங்களா, அந்த சைடு பாருங்கள் க்ளோஸாக இருக்கும். ஏன்னா இந்த சைடு வந்து அது இழுக்கும், அந்த சைடு வந்து உள்வாங்குது. பர்ஃபெக்டாக மாட்டியாச்சு. நன்றி நண்பர்களே, thank you.